Assalamu Alaikum Wa Rahmatullahi Wa Barakatuh. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala Sayyidil Mursaleen wa alihi wa sahbihi ajma'in. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ரசூலுல்லாஹ் ஒரு வழமையை வச்சிருந்தாங்க. பள்ளிவாசலுக்கு ஒரு ஜனாசா வருதுன்னு சொன்னா உடனே அந்த ஜனாசாவை தொழுகிறதுக்கு முந்தி கேட்பாங்க, இந்த மையத்துக்கு கடன் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆமான்னு சொன்னா அதை அடைக்கிறதுக்கு சொத்து இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இருக்குதுன்னா உடனே தொழ வைப்பாங்க. சில நேரங்கள்ல ஜனாசா வரும், கடன் இருக்கான்னு கேட்பாங்க, ஆமா என்று சொல்லுவாங்க. அடைக்கிறதுக்கு சொத்து இருக்கா, இல்லை அப்படின்னு சொன்ன உடனே யாராவது பொறுப்பு எடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமான்னா தொழு வச்சிருவாங்க. சில நேரங்கள்ல ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளியாசலுக்கு ஜனாசாக்கள், இது ஆரம்ப காலம், பிற்காலத்துல ரசூலுல்லாஹ் அந்த வளமையை மாத்திட்டார். அதே போல ஒரு சமயம் ஜனாசா வந்தது, கடன் இருக்கான்னு கேட்டாங்க, ஆமா என்று சொல்லப்பட்டது. சொத்து இருக்கான்னு கேட்டதுக்கு இல்லை என்று சொல்லப்பட்டது. யாராவது பொறுப்பெடுக்கிறாங்களான்னு கேட்டதுக்கு அதற்கும் இல்லை என்று சொன்ன உடனே நீங்களே தொழு வச்சுக்கோங்கன்னு ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. இந்த கடனாளிக்கு நான் தொழு வைக்க மாட்டேன், சல்லு அலா சாஹிபிக்கும், உங்க நண்பருக்கு நீங்களே தொழு வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. பிற்காலத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இறக்குனான். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு மனுஷனுக்கும் முக்கியமான ஆள் அப்படின்னா அவங்க உசுரை விட உசுரானவங்க. அந்நபியு அவுலா பில் முஃமினீன் மின் அன்ஃபுஸிஹிம். ஒவ்வொரு மூமினுக்கும் பெருமானார் உயிரை விட மேலாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கணும்னு பார்த்தாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் என்னைய எல்லாரும் உசுரை விட மேலாக நினைக்கணும்னு சொல்லிட்டான். இனிமேல் எந்த ஏழைகள் கடனாக வந்தாலும் அது என்னுடைய கடனாக நான் அடைச்சுக்கிறேன். இது பிற்காலத்தில் உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு முறை ஒரு ஜனாசா வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன், ஆரம்ப காலத்துல கடன் இருக்கான்னு கேட்டாதான் ஆமான்னவன ரசூலுல்லாஹ் தொழ மாட்டேன்னு போயிட்டாங்க. கொஞ்சம் கழிச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, வந்து கையில பணம் முடி போடு வந்தாங்க, 100 வெள்ளி. அந்த 100 வெள்ளி தான் அவர் கடனே வச்சிருந்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, நாயகமே அந்த கடனை அல்லாஹ்வே ஒப்படைக்கிறான், நீங்க தொழுவீங்க அப்படின்னு. அதை பத்தி கீழே விளக்கம் எழுதுவாங்க.
வானவர்களே அவருடைய கடனை அடைக்கிற அளவுக்கு அவர் என்ன சிறப்பை பெற்றிருந்தார் என்றால், ஒரு நாளைக்கு குல்ஹுவல்லாஹ் சூறாவை 100 தடவை அவர் ஓதுவார். அந்த நன்மையினால் அல்லாஹ் அவருடைய கடனை அடைக்கிறதுக்கு வானவர்களையே உலகத்துக்கு அனுப்பி வைத்தான் என்று கிதாபுகள்ல எழுதி வைப்பான். இன்னைக்கு புகாரி இமாமுடைய புகாரி ஷரீப் எல்லா பள்ளிவாசலுமே பாத்தீங்கன்னா 6 கிரந்தங்கள் பெரும்பாலும் எல்லா லைப்ரரி எல்லா கடைகள்லையும் இருக்கும். எல்லா பள்ளிவாசலையும் பெரும்பாலும் இங்க வாங்கி வச்சுட்டாங்க. புகாரி, முஸ்லீம், திர்மிதி, அபுதாவுது, நசை இப்படின்னு சொல்லி ஒரு 6 இப்னு மாஜா, ஒரு 6 கிதாப் இருக்கு. 6 இமாம்கள் எழுதினது, 6 ஞானிகள் எழுதின, 6 அறிஞர்கள் எழுதினது. இந்த 6 அறிஞர்களுக்கும் ஆசிரியர் யார் தெரியுமா? முகமது இப்னு முன்கதிர்ங்கிற ஒரு பெரிய மேதை, சஹாபாக்களுடைய காலத்துல வாழ்ந்தவர். இந்த முகமது இப்னு முன்கதிர் சாதாரண ஆள் கிடையாது, ரொம்ப பேணுதலான ஆள் அவங்க. இந்த 6 பேருக்கு புகாரி இமாமுக்கு உஸ்தாதா இருக்கணும்னா எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும். நீ முஸ்லீம்ல இருக்கா, முஸ்லீம்ல இருக்கா, புகாரில இருக்கான்னு கேட்கிறாம, இந்த இமாம்களை எல்லாம் உருவாக்கிய குரு தான் யாரு? முகமது இப்னு முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. முகமது இப்னு முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பத்தி சொல்லுவாங்க. அவங்க ஒரு சமயம் ஒரு ஆள் ஒரு 100 தங்க காசு கொண்டு கையில கொடுத்து வச்சிருந்தார். ஒரு அமானிதமா. அந்த காலத்துல பேங்க் கிடையாது, ஆட்களை நம்பிதான் கொடுப்பாங்க, வச்சுக்கோங்க தேவைக்கிட்டாங்க. இப்ப அவங்க சொன்னாங்க, நானே கஷ்டத்துல இருக்கேன், நான் செலவு பண்ணிடுறேன், நீ கேட்கும் போது தரேன் என்ன அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லை செலவு பண்ணிக்கோங்க. திடீர்னு வந்து ஒரு ஆள் காலையில இஷா தொழுதுட்டு நைட் நேரத்துல வந்து சொன்னாங்க, காலையில எனக்கு காசு தரணும், கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தா கூட கொஞ்சம் ரெடி பண்றதுக்காக என்ன செய்யணும், ஒரு அவகாசம் இருக்கும். கழுத்தை பிடிக்கிற மாதிரி அந்த ஆள் என்ன சொல்லிட்டு போனாரு, காலையில எனக்கு காசு தந்தாகணும், 5 பைசா கையில கிடையாது உங்களுக்கு. இப்ப காலையில கொடுத்தாகணுமா என்ன செய்யறது? நைட்டு ஃபுல்ல பள்ளிவாசலுடைய மெஹராப்ல உட்கார்ந்து அல்லாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தாங்க. தஹஜ்ஜத்துடைய நேரம் சுப்புக்கு தொழுது முடிச்சிட்டு வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. கால் வைக்கிறதுக்கு முந்தி ஒரு ஆள் பின்னால் ஒரு சட்டையை வந்து புடிச்சு கையில ஒரு கவர் கொடுத்துட்டு போயிட்டாங்க. திறந்து பார்த்தா எந்த கடன் 100 வெள்ளி கொடுக்கணுமோ அந்த கடன் கரெக்டா இருக்காது. மக்களுக்கு நல்லவே தெரியும், இவங்க அந்த 100 காசு கொடுக்க வேண்டி இருக்கு, அந்த காசை கொடுக்கிற வழி அவங்கள்ட்ட இல்ல. அப்படி இருந்து எப்படி அந்த கடனை அடைச்சாங்க அப்படிங்கிறது ஒரே புரியாத புதிராக குழப்பமாவே இருந்தது மக்களுக்கு. யாரு கொடுத்தது? அவங்க கையில கொடுத்தது யாரு? யாரு கொண்டு போய் கொடுத்தா? யார்கிட்ட இருந்து கொடுத்தா? கடைசி வரைக்கும் மர்மமாகவே இருந்தது. ஆனா பிரார்த்தனை பண்ணது உண்மைதான். நல்ல விளங்கிடணும். அல்லாஹ் வந்து பேங்க் பெட்டியை தீட்டு உள்ள பூமியில இறங்க போறது கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்ய போறதவ பெட்டி பண பெட்டியை தீட்டு இங்க இறங்க போறது கிடையாது. அல்லாஹ் அனுப்புறா இருந்தா, நம்ம துவாவை ஏத்துக்கொள்றா இருந்தா ஒரு மனுஷனை தான் ஏற்படுத்துவாங்கிறான் குர்ஆன்லயே. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு துவாவை ஏத்துக்கொள்வோம், வயஜஅலுக்கும் குலஃபா உள்ள பூமியிலே சில நபர்களை ஏற்படுத்தி விடுவோங்கிறான் அல்லாஹ். அவன் மனசுல போட்டு அவருக்கு நம்ம ஒரு ஆள் போன் அடிப்போம், ரூபா தேவை தரனே அப்படிம்பார். அப்ப அவர் தரனேங்கிற மனசு அல்லாஹ் போட்டிருக்கான்னு அர்த்தம்.
எழுதுவாங்க. அந்த காசை கொடுத்தது யாரு தெரியுமா? அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹுடைய மகனார் ஆமீர் இந்த ஆட்சியாளர். யார்கிட்ட கொடுத்து விட்டாங்க? ஒரு ஆள்கிட்ட கொடுத்து விட்டாங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? இந்த காசு முகமது இப்னு முன்கதிட்ட கொண்டு கொடுங்க, நான் இறக்குற வரைக்கும் யாருக்கும் தெரியக்கூடாது, அவங்க இறக்குற வரைக்கும் யாருக்கும் தெரியக்கூடாது, கொடுத்த நானும் தெரியக்கூடாது, வாங்கின அவங்க பேரும் தெரியக்கூடாது. அவங்க இறந்த பிறகுதான், நான் இறந்த பிறகுதான் என் பேரையும் சொல்லணும், அவங்க பேரையும் சொல்லணும். எவ்வளவு பெரிய தூய்மையான தர்மம் பாருங்க. இன்னைக்கு போட்டோ எடுங்கிறான், ஒரு ரூபா கொடுக்குற மாதிரி போட்டோ எடுங்கிறான். போட்டோ எடுத்துட்டு எத்தனை வாட்ஸ்அப்ல போடுறான நன்மைகள் அப்படியே குப்பை தொட்டிக்கு போயிட்டே இருக்கும். நன்மை எப்படி போகும் பாருங்க. கடைசியில் அவங்க இறந்த பிறகுதான், முகமது பின் முன்கதிர் இறந்த பிறகுதான், அந்த ஆட்சியாளர் ஆமீருங்கிற அப்துல்லாங்கிற அப்துல்லா இப்னு சுபைருடைய மகா ஆட்சியாளர் இறந்த பிறகுதான் அந்த கொடுத்தவர் சொன்னாரா, ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க, எனக்கு தந்தவர் யார் தெரியுமா? ஆட்சியாளர் அப்துல்லா இப்னு சுபைர். ஆமா, அவங்களுடைய மகன் ஆமீர் தந்தார். வாங்கினது அவங்களும் இல்லை, இப்ப ரெண்டு பேரும் முகமே இல்லையே. அப்போ ஒரு கடன் சொல்லும்போது ஒரு கடனை கொடுக்கறதா சில பேர் வட்டியில போய் இறங்கிறான், கந்து வட்டி. நல்ல வேளை நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், பொன் அமைச்சர் அத்தனை இந்த லாட்ரி இந்த கந்து வட்டி எல்லாம் ஒழிச்சு ஒரு அளவுக்கு இதாகி போச்சு. இல்லைன்னா அதுல எத்தனையோ தற்கொலைகள். நிறைய என்ன செய்யறான்னா, நமக்கு போன போட்டு வேறு அதிர்த்து நான் வட்டியில மூலிகை போயிருக்க முடியும், அவன் போய் வட்டி வாங்க சொன்னான். கடன் அடைக்கிறதுக்கு வட்டியில இறங்கிறது. எனக்கும் ஒரே பைனான்ஸ் கம்பெனில இருந்து போன் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கான். உங்களுக்கு 3 லட்சம் ரூபா லோன் இதாக இருக்கு, வாங்குறீங்களா? ஒரு கடனை தீர்க்கிறதுக்கு எவ்வளோ வழி ரசூல்லா நமக்கு சொன்னாங்க. பிலால் அலிலானுக்கு தான் ரசூல்லாவுடைய கணக்கு வழக்குகள் எல்லாமே அவங்கள்ட்ட தான். என்ன செலவு என்ன செலவு வரவு செலவு எல்லாம் அவங்க தான் பார்த்தாங்க. பிலால் அலிலான்ட்டு எல்லாரும் கேள்வி கேட்டாங்க, ரசூல்லாவுடைய வரவு செலவு பத்தி சொல்லுங்களேன். அவங்க சொன்னாங்க, பற்று தான் இருக்கும், நீ இருப்பே இருக்காதுன்னு. என்ன சொன்னாங்க? நம்ம எத்தனை ஏடிஎம் கார்டு வச்சிருக்கோம், அந்த பேங்க் கோபாலன்லாம் இந்த பேங்க், இந்த பேங்க் ஏடிஎம் எல்லாம் அந்த பேங்க், எத்தனை ஏடிஎம் வச்சிருக்கோம். ரசூல்லாவுடைய கணக்குல பற்று தான் இருக்கு. அவருக்கு இவ்வளவு கொடுக்கணும், இவருக்கு அவ்வளவு கொடுக்கணும், பற்று இருக்குமே தவிர ரசூல்லாட்ட கேஷ் இருக்காது, இருப்பு இருக்காது. சரி, அந்த கடனும் ரசூல்லாவுடைய ஆடம்பர வாழ்க்கையா வாங்கினதா இல்ல? எப்படி வாங்கினது? புதுசா ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்தா வீட்டுல துரத்தி விட்டுருவாங்க. அவருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க, அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க, இதுக்குத்தான் ரசூல்லா ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கடை வாங்க சொல்லுவாங்க பிலால் அலிலான்னு. இப்படியே ஒவ்வொரு ஆள்கிட்டையும் சில்லறை கடன் வாங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் பிலால் சொல்லுவாங்க, ஒரு ஆள் வந்தார், ஒரு பைனான்ஸ் மக்களுக்கு பைனான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் வந்தார். பிலால், நீங்க நிறைய சில்லறை கடன் நிறைவேற்றி வாங்காதீங்க, நானே மொத்த கடன் உங்களுக்கே தர்றேன். உடனே சரி பரவாயில்ல, நம்ம ரசூல்லாவுக்கு அங்க சில்லறை சில்லறை அவங்க மொத்தமா ஒரு ஆள் பைனான்ஸ் பண்றேன்ட்டாரு. அவர்கிட்ட கடை வாங்கியிருக்கான். கடை வாங்கினா ஒரு தவணை கொடுத்துருப்பாங்களே, ஒரு மாசம் தவணை இருக்கு. ஒரு மாசம் தவணை இருக்கிறதுக்கு முந்தியே இவங்க இஷா தொழுகை வாங்க சொல்றதுக்காக இருக்கிற நேரத்துல வந்துட்டான். டே கருப்பா, இப்படி நக்கலாக்கு, டே கருப்பா ஞாபகம் இருக்கா கடன் தந்தது, காலையில எனக்கு பணம் இருக்கணும், இல்லைன்னா உன்னை அடிமையாக்கி போடுவேன். பழைய காலத்துல அடிமையா இருந்தீல்ல, ஆடு மேய்க்கிற மாதிரி அடிமையாக்கி போடுவேன். மிரட்டிட்டு போயிட்டான். இவங்களுக்கு அதுக்கு பிறகு தூக்கம் வருமா? சாட்சி கையெழுத்து இவங்க தானே ரசூல்லாவுக்கு சாட்சி கையெழுத்து, இவங்க ரசூல்லா போய் கேட்கல, இவங்க தானே சாட்சி.
உடனே ரசூலுல்லாஹ் இஷா தொழுது போகும்போது பின்னாலே போனேன். யார் ரசூலுல்லாஹ், இந்த ஆள்கிட்ட கடன் வாங்கின ஒருத்தன் வந்து கடன் வாங்கிக்கங்கன்னா இப்ப திடீர்னு இப்போ வந்து ரூபா தந்தா ஆகணுங்கிற உங்களுக்கு எந்த வழியும் இது வரைக்கும் பிறக்கல. வாங்கினது உங்க வழியில, உங்களுக்கு தர்றதுக்கு எதுவும் உங்களுக்கு வழி இல்ல, என்கிட்ட கொடுக்கறதும் வழி இல்ல. காலையில வந்து தரலன்னா என்னை அடிமை ஆக்கிடுவான்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையை பச்சை பச்சையா திட்டிட்டு போயிட்டான். காலையில நான் ஒளிய போறேன், உங்கள்ட்ட அனுமதியோடு உங்கள்ட்ட சொல்லிட்டு போறேன். ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே சொல்லல. அல்லாஹ்வுடைய நபி சும்மா விடுவாங்களா? அவங்களுக்காக உலகத்துல உள்ள எத்தனை கடனாளிகளுக்கெல்லாம் துவாவை சொல்லி அவர்களுக்கு அடுத்த நொடியிலே தீர்வு சொன்ன அண்ணல் நாயகம் தன் பிரச்சனைக்கு கடன் வாங்கியிருக்க நேரத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு தூக்கம் வருமா? சொல்லுவாங்க பிலால் ரலியல்லாஹு காலையில சுபுகுல ரெடியா ஓடுறதுக்கா செருப்பு வார் பூஜா எல்லாத்தையும் எடுத்துட்டு தப்பிச்சு ஓடலாம், யார் இல்லாத நேரத்துல நினைக்கும் போது சகர் நேரத்துல ஒரு ஆள் ஓடிய வர பிலால் உடைய ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க. எந்த நேரத்துல? தஹஜ்ஜத் நேரத்துல. அப்புறம் ரசூலுல்லாஹ் தூங்கவே இல்லைன்னு தெரியுதா? இந்த பிலாலுக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணி வைக்கணுங்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஆன போராடி இருப்பாங்க. ஒரு பத்ரு போற வெற்றியா முடிக்கணும் என்பதற்காகவே நைட்டு புள்ள தூங்காம தன்னுடைய கூடாரத்திலே சுஜூதுல கிடந்து யா ஹய்யு யா கையூம் யா ஹய்யு யா கையூம், எந்த சுவிட்சை தட்டினா அல்லாஹ் உடனே வெற்றியை நமக்கு தருவானோ அந்த சுவிட்சை தட்டினாங்களா இல்லையா? தூங்காம கடந்த இந்த சமுதாயத்துக்கு வெற்றியை முதல்ல ஆரம்பிச்சு வைக்கணும், இல்லைன்னா அத்தனை சஹாபாக்கள் ஓடி போயிருவாங்கன்னு நினைச்சு வெற்றி கனிக்காக நைட்டுக்குள்ள சூழ என்ன அருள் மந்திரத்தை முழங்கி கொண்டிருந்தார்களோ என்ன நடந்தது? பிலால் சொன்னாங்க, நான் தான் சொல்லிட்டேன், இப்ப ஏன் ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க? சரி போன உடனே சொன்னாங்க, பிலால் அபிஷிர் யா பிலால் கது கதல்லாஹு தைனக், நல்ல செய்தி, சுப செய்தி, உங்களுக்கு குட் நியூஸ், உங்க கடனை நிச்சயமா அல்லாஹ் அடைச்சிட்டான். எப்படி நாயகமே? நேற்று வரைக்கும் ஒண்ணு இல்லை, நீங்க பார் பள்ளிவாசல் வாசல்ல பார்த்தா பக்கத்துல பதக் என்ற ஒரு கிராம அரசர் ரெண்டு லோடு சாமான ஒட்டகத்தை ஒரு ரெண்டு குட்டியான லோடு வந்து எப்படி இருக்கும், ரெண்டு ஒட்டகம் சாமானோடு எனக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காரு. எப்படி கொடுக்குறான் பாருங்க, அல்லாஹ் எப்படி கொடுக்குறான் பாருங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதெல்லாம் கடன் அடைச்சிது, மிச்ச மீதி எல்லாம் மக்களுக்கு நல்ல பங்கு வச்சுட்டு வந்தா தான் எங்க வீட்டுல போவேன், இல்லைன்னா பள்ளிவாசல்ல தான் இருப்பேன். நான் அன்னைக்கு மறுநாள் ஒரு நாள் முழுவதும் பங்கு வச்சாங்க. நாயகமே இன்னும் காலியாகல, அப்படியே அன்னைக்கு பள்ளிவாசல்ல தான் நான் படுக்க போறேன், நீ காலியாது பக்கத்துல காசு இருந்தா நான் எனக்கு தூக்கம் வராத மாதிரி என்ன செய்யிட்டாங்க சொல்லிட்டாங்க. மறுநாள் ரெண்டாவது நாள் பங்கு வைக்கப்பட்டது. அது கொடுத்த பிறகு இஷா நேரத்துல சொன்னாங்க, நாயகமே உங்களை அல்லாஹ் சந்தோஷமாக்கிட்டான், நீ உங்க மனைவி போய் தூங்குங்க, காசு பங்கு வைக்கப்பட்டு போச்சு. பாருங்க, ஒரு கடன் பிரச்சனைக்கு தீர்வு வேண்டுதல், இறைவனோடு கெஞ்சுதல். எழுதுவாங்க அப்துல் ரஹ்மான் சபூரியன் கிதாப்ல, பசராவில ஒரு மனிதர் இருந்தார். ஈராக்ல பசராங்கிறது ஒரு மாநிலம். அங்க ஒரு மனிதர் 1000 வெள்ளி கடனா இருந்தது.
கடன்காரங்கள் எல்லாம் தொந்தரவு தாங்க முடியாம என்ன செய்தாரு, அந்த மாநிலத்தை விட்டு தப்பிச்சு கூபா நகர் மாநிலத்துக்கு போய் பள்ளியாசல்ல போய் உட்காந்துட்டாரு. பள்ளியாசல்ல உட்கார்ந்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு மனுஷன் கொசமுட்டுல புலம்புதல எப்படி இல்லாம புலம்புவான். என்ன சொன்னார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய வானவர்களை, என் பிரச்சனையை அல்லாஹ்வுடைய இழுத்து செல்லுங்கள். பள்ளியாசல்ல இருந்து புலம்புறார், எனக்கு 1000 வெள்ளி கடன் இருக்கிறது சொல்லி தூங்கிட்டார். ஒரு ஆள் கொஞ்ச நேரத்துல வந்து எழுப்புறார். எழுப்பி சொல்றாரு, நான் கனவுல ஒரு சத்தத்தை கேட்டேன், ஒரு கடனாளி என்னிடத்திலே தன்னுடைய கருத்தை சொல்றான், பிரச்சனையை சொல்றான், அதனால அவனுக்கு போய் அந்த பள்ளிவாசல்ல போய் நீ 3000 வெள்ளியை கொடு என்று ஒருவர் ஒரு சத்தம் என்கிட்ட கேட்டது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. நான் தானே சொன்னேன், அல்லாஹ் எங்கேயாவது ஒரு ஆளை சுச்ச தட்டி விட்டு அங்க அந்த அங்க போக வச்சிருவான். உடனே அந்த மனிதர் சொன்னாரு, 3000 வெள்ளி இருக்குங்க, உங்களுக்கு தந்துட்டு போற மேற்கொண்டு இதை தேவைப்பட்டா என்னை எப்படினாலும் என்கிட்ட வாங்கன்னு. நீங்க யாருங்க? என் பிரச்சனைக்கு உங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? உங்களை யார் அனுப்புனது? இந்த மாதிரி சத்தத்தை கேட்டேன், விளங்கிட்டு அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ் காப்பாத்துவானா? என்னுடைய கனெக்ஷன் ஆண்டவனோடு இருக்கட்டுவான். யார் உங்களை அனுப்பி வச்சானோ அந்த ஆண்டவன்ட்டே நான் நேரா பேசிக்கிறேன், நேராக அல்லாஹ்ட்ட வேண்டிக்கிறேன். உங்களை அனுப்பி வச்ச அவன் உங்கள் பக்கம் எனக்கு தேவையில்லை. இப்படிப்பட்ட நம்பிக்கை பாருங்க, இதுதான் அசைக்க முடியாத நம்பிக்கை. மொரோக்கோ நாட்டிலே வாழ்ந்த ஹிஜ்ரி 1095 மரணித்த முகமது சயீதுல் முரூகி மொரோக்கோவில் வாழ்ந்தவங்க. இந்த ஞானிகிட்ட ஒரு மனிதர் வந்து சொன்னாரு, மகானவர்களே, எனக்கு பெரிய கடன் பிரச்சனைலாம் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இந்த இடத்துக்கு போ, ஒரு குறிப்பிட்ட இடத்த சொன்னாங்க, இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துல போய் குல்வல்லா சூறாவை ஓதிட்டே. என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு ஆட்களுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு வகையான தீர்வை கொடுத்தான். ஓதிக்கிட்டே இரு, அங்க ஒரு ஆள் வருவார், இந்த மாதிரி உள்ள அடையாளம் உள்ள ஆள் வருவார், அவர்கிட்ட சொல், முகமது சயீத் என்பவர் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க, கொஞ்சம் காசு கொடுக்க சொன்னாங்கன்னு சொல். அந்த இடத்துக்கு போனார், குலுல்லா சூரா ஓதினார். கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க சொன்ன அடையாளம் உள்ள ஒரு ஆள் வந்தார். இந்த விஷயத்தை சொன்ன உடனே அவளுக்கு தேவையான அத்தனையும் என்ன செய்தாங்க, அவங்க என்ன செய்தாங்க, கொடுத்தாங்களாம். எதுக்கு சொல்றேன்னா, அல்லாஹ்வுடைய விஷயத்திலே நாம் நேரடியாக முறையிடுகிற பொழுது நல்ல விளங்கிடணும். ஊருக்குள்ள கடனை வாங்கி நிறைய பேர் தொழுவான், அந்த கடனை கொடுக்க வழியை உண்டாக்கும். சொல்ல ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, கடனை நிறைவேற்றுறதுல 3 வகை இருக்கு. கடனை ஒரு ஆட்டை வாங்கும் போது எப்பவும் தருவேன்னு சொல்லி கேட்கணும். தருவேன் தருவேன், எப்பவும் தருவேன் தருவேன் அப்படிமா, எப்பவும் தருவேன்னு சொல்லி கேட்கணும் முதல்ல, அதுவும் முக்கியம். நீங்க பாருங்க, குர்ஆன் ஷரீஃப்ல 5 வேளை தொழுகை பத்தி அல்லாஹ் சொல்றான். அந்த 5 வேளை லுகர்னு எங்கேயாவது சொல்லியிருக்கானா? அசர்னு எங்கேயாவது சொல்லியிருக்கானா? 5 வேளை தொழுகை பத்தி குர்ஆன்ல எங்கேயாவது பேர் சொல்லப்பட்டிருக்கா? இல்ல. அந்த 5 வேளைக்கு எத்தனை ரக்காயத்து சொல்லப்பட்டிருக்கா? எந்த நேரத்துல சொல்லணும்னு தெளிவா சொல்லப்பட்டிருக்கா? நோன்பை பத்தி பாருங்க, எப்ப சகர் வைக்கணும், என்னென்ன இதுல பேணணும், அந்த நேரத்துல உள்ள விதிமுறைகள் எல்லாம் இங்கே விளக்கமாக அல்லாஹ் சொல்லவே இல்லை, ஷார்ட்டா தான் சொல்லப்பட்டிருக்கு. கடமையை அவ்வளவு ஷார்ட்டா சொல்லியிருக்க ஆண்டவன். கடனை பத்தி பத்திரம் எப்படி எழுதணும், சாட்சிக்கு யார் வரணும், ஆம்பளை சாட்சி எத்தனை பேர் இருக்கணும், பொம்பளை சாட்சி எத்தனை பேர் இருக்கணும், அது எத்தனை சாட்சி இருக்கணும், ஏன் பல சாட்சியை நம்ம ஏன் சொல்றோம், பத்திரத்தை எப்படி டைப் பண்ணணும் என்பது உட்பட அல்லாஹ் குர்ஆன்ல 1.75 பக்கத்துக்கு பேசுறாங்க.
எதை பத்தி? தன்னுடைய வணக்கத்தை பத்தி அல்லாஹ் பேசவே இல்லை, நோன்பை பத்தி பேசவே இல்லை, ஹஜ்ஜை பத்தி விளக்கமா பேசல. பத்திரம் எப்படி அடிக்கிறேன்னு குர்ஆன் பேசுதா இல்லையா? குர்ஆனிலேயே பெரிய ஆயத்து எது? கடன் பத்திரம் எப்படி அடிக்கணும் பத்தி பேசப்பட்ட ஆயத்தான் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா ததாயந்து, நீங்க கடன் வாங்குறா இருந்தா முதல்ல எப்ப தருவீங்கன்னு டேட்டை எழுதுங்கிறாங்க. இது எழுத சொல்றான், டேட்டை எழுதுங்கன்னு சொல்றோம். முதல்ல அதை என்ன செய்யணும்? அதை முதல்ல எழுதணும். நல்ல விளங்கிங்க. கடனை வாங்கி போட்டு சில பேர் கொடுக்கவே மாட்டான். அது பணக்காரன் பாருங்க, ஏழையாவது கொடுத்துருவான், பணக்காரன் கொடுக்கவே மாட்டான். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மத்துலுல் கனிய துல்முன், பணக்காரன் கடனை இழுத்தடிப்பது அநியாயம் சொன்னான். ஒரு ஏழை கொடுக்க முடியாம இழுத்தடிப்பது அநியாயம் அல்ல. பணக்காரன் இருக்குமா இல்லையா? கொடுக்க மாட்டான் அவன். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரு 200 தடவை குலுல்லா ஓதுறாங்களோ அவங்களுக்கு 50 வருஷம் பாவம் மன்னிக்கப்படும். ஆனால் கடனாளியை தவிர. நல்ல கடன் வாங்கி போட்டு ஒரே குழுலா மட்டும் ஒதுக்கி இருந்தா போதுமா? இவங்க நம்பி எத்தனை பேர் கடன் கொடுத்தோம், எப்படி அவன்கிட்ட கடன் வாங்கினா மிரட்டுறது. அவன்கிட்ட கொடுத்தவன் தைரியம் பயப்படுறான், வாங்குறவன் தைரியமா ரோட்டில் நடமாடுறான். பாத்திருக்கீங்களா? 3 கடனை அல்லாஹ் மறுமையில் அடைப்பான் ஒப்படைப்பான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை கடனை? 3 கடனை நாளைக்கு அல்லாஹ் மறுமையில அவனே தன்னுடைய கஜானால இருந்து கொடுப்பான். ஒரு ஆளு ஏழை, மகர் கொடுக்க வசதி இல்லை, கல்யாணம் முடிக்கணும்னா மகர் கொடுக்க வசதி இல்லை, மகர் கொடுக்கலன்னா எங்கேயாவது லாட்ஜில போய் விபச்சாரம் பண்ணிடுவோம் பயமா இருக்கு அவருக்கு. கல்யாணம் முடிக்கலன்னா நம்ம ஏதாவது ஒரு பொம்பளை பின்னால போய் லாட்ஜில போய் தங்கிடுவோமோன்னு ஒரு பயமா இருக்கு. மகர் கொடுக்கறதுக்காக இன்னைக்கு மகருக்கு நிறைய கேட்கிற 4 பவுன் 2 பவுன் போறாது. இன்னைக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் நமக்கு மகருக்கு ஆக தேவைப்படுது, நகை எடுக்கிறான்டா. அப்ப மகருக்கா ஒரு ஆள்கிட்ட கடை வாங்கினார், நம்முடைய கற்பை பாதுகாக்கணுமே, மகருக்கு கடை வாங்கி கல்யாணம் முடிச்சாரு. மகரை கொடுக்காமலே இறந்து போயிட்டான்னு வைங்க, இவர் கற்பை பாதுகாக்கிறதுக்காக கடை வாங்கினால இந்த கடனை அல்லாஹ் ஒப்படைப்பான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திடீர் போர் வந்துச்சு, போருக்கு உண்டான குதிரை வாங்க காசு இல்ல, வாள் வாங்க காசு இல்ல, கேடையை வாங்க காசு இல்ல, கடனை வாங்கி போனார், போர்க்களத்திலேயே கொல்லப்பட்டு போனார். இந்த கடனை யாரை ஒப்படைப்பா? அல்லாஹ் ஒப்படைப்பான். ஒரு அனாதை மையத்தை விழுந்துருச்சு, அடக்கிறது யாரும் இல்ல, இவர் வசூல் பண்ணி கடன் வாங்கி அந்த ஜனாசா எடுத்தாரு. ஆனா இவர் இறந்துட்டாரு. அந்த ஜனாசாவுக்கு ஏழை ஜனாசாவை அடக்கத்தானே வாங்கினாரு, இவர் கொடுக்க முடியாம இறந்தால் அல்லாஹ் ஒப்படைப்பான். இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு கடனை ஒரு ஆள் வாங்குறாரு, கொடுக்கணும் நியத்து வைத்தால் அந்த கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பான்னா. ஒரு மனிதன் கடனை வாங்கிட்டு இழுத்தடிக்கணும் கொடுக்க கூடாது நினைத்தால் கொடுக்கும் வழியே பிறக்காதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னமே வாழ் கொடுக்க கூடாது நினைச்சா அவனுக்கு வழியே பிறக்காது. பெரிய பெரிய பணக்காரர் கூட திடீர்னு கடன் வாங்குற பணப்புழக்கம் இல்லாம சொத்து எல்லாம் விற்க முடியாம கிடக்கும், கடன்ல கடனே ஆயிரும். அபூபக்கர் சித்திக் பெரிய வியாபாரி தான். ரசூலுல்லாஹ் சொன்ன, நாயகமே எனக்கு ஒரு கடனா இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த கடனா இருக்கு, கடனாளியா இருக்கு, எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு நாயகமே. அப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஒரு சூப்பரான ஒரு செய்தி சொல்றேன் கேளுங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய 12 மெய்க்காவலர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது பைபிளில் உள்ளது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பழைய பைபிள் இருக்கு பாத்தீங்களா, அதுல உள்ளது. அது அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி வ காஷிபல் கம்மி, கவலை நீக்கக்கூடியவனே, என கஷ்டத்தை போக்கக்கூடியவனே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு 4 வரி ஒரு துவா. அதை நீங்க ஓதுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. காலையில வந்து தன்னுடைய மகன் ஆயிஷாட்ட சொன்னாங்க, கேள்விப்பட்டியா புது செய்தி கேள்விப்பட்டியா, இப்படி ஒரு செய்தி சொன்னாங்களே கேள்விப்பட்டியாமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி மனைவி மகள்கிட்ட சொல்லி கொடுக்குறாங்க. ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, எங்க அக்காட்ட ஒரு தங்க காசு கடை வாங்கியிருந்தேன், எங்க அக்காட்ட 3 வெள்ளி கடை வாங்கியிருந்தேன், இந்த ஒத்த தங்கத்துக்கு கூட எனக்கு வழி இல்லாம எங்க அக்கா முகத்தை பார்க்க வெக்கமா இருந்தது, ஒத்த வெள்ளிக்கு வழி இல்லாம இருந்தேன். எங்க வாப்பா சொல்லி தந்த இந்த துவா, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த துவா ஓதினேன். ஓதின பிறகு சொத்து முடிச்சு பணம்லாம் வரல, யாரும் தர்மமாலாம் கொடுக்கல, அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில எனக்கு பரக்கத்தை கொடுத்தான். அந்த காசுல அந்த கடனையே அடைச்சது மாத்திரமல்ல, நெக்ஸ்ட் நிறைய காசு இருந்தது. என்னுடைய அண்ணன் பிள்ளைக்கு 33 பவன் நகை, 24 லட்சம் ரூபாய் அன்னைக்கு மதிப்பு. 33 பவன் நகை செய்து யாருக்கு போட்டேன்? மாலை, கவர்னர் மாலை செய்து யாருக்கு போட்டேன்? என் அண்ணன் பிள்ளைக்கு போட்டேன். ஒத்த காசுக்கு வழி இல்லாமல் இருந்த பாத்தீங்களா? சுல்லா பள்ளியாசலுக்கு ஒரு சமயம் வந்தாங்க. தொழுகை இல்லாத நேரத்துல ஒரு சஹாபி உட்கார்ந்து இருந்தாங்க. அபூ உமாமத்துல் பாஹிலி, இப்ப என்ன வேலை பள்ளிக்கு உனக்குன்னு கேட்டாங்க. நாயகமே, லசிமத்தினி ஹுமூமுன் துயூன் யா ரசூலுல்லாஹ், எனக்கு 2 கவலை கடன்கள். பள்ளியாசல்ல எவன் சட்டையை பிடிக்க மாட்டான், வெளியே என்னன்னா அடிச்சு நொறுக்கிடுவானா இல்லையா? பள்ளியாசல்ல யாரும் என்ன சட்டை இப்ப வெளியே வா உன்னை பாத்துக்கிறேன்ட்டு பள்ளியாசல்ல தான் நினைச்சு அந்த பாதுகாப்பு. அதனால அங்க படுத்து உட்கார்ந்து இருக்கேன்னு. இங்க உட்கார்ந்து இருந்தா உடனே தீர்வாயிராதுப்பா. இதா அஸ்பஹத்த இதா அம்சைத்த, காலை சொல்லும் ஒரு மந்திரம், மாலை சொல்லும். உனக்கு சில மந்திரங்களை சொல்லித்தரட்டா, நீ சொன்னா உன்னை கவலையும் போயிரும், கடனை நீங்கிரும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுசுன், யா அல்லாஹ் எனக்கு கவலை இருந்து காப்பாத்துன்னு 8 விஷயத்திற்கு பாதுகாப்பு கேட்பாங்க அந்த துவாவில. அதுல ஒண்ணு கவலையிலிருந்து, கடனில் இருந்து, கடனில் மூழ்கலிருந்து அல்லாஹ் என்னை காப்பாத்துன்னு கேட்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துவா ஓதனை கவலையும் போச்சு, என்னுடைய கடனை நீங்கிச்சுன்னு சொல்லுவாங்க அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா. இது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு திருமதியில வருகிறது. அலி ரலியல்லாஹு ஒரு ஆள் சொன்னாரு, பெரியவங்களே, நான் வந்து ஒரு ஆள்கிட்ட அடிமையா இருந்தேன், இப்ப சொல்லிட்டான் இவ்வளவு அமௌண்ட் தந்துட்டு அவனை விடுதலை பண்றேன்னு சொல்லி உரிமை சீட்டு எழுதி தந்துட்டான், இவ்வளவு அமௌண்ட் கொடுத்தா தான் என்னை ரிலீஸ் பண்ணுவான் போல தெரியுது, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, நான் சில மந்திரங்கள் சொல்லி தரேன்பா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வஅக்னினி பி ஃபதுலிக்க அம்மன் சிவாக், இந்த துவாவை ஓதுப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய எனக்கு ஒரு துவா சொல்லி தந்தாங்கப்பா, அதை ஓதுப்பான்னு என்ன செய்தாங்க சொல்லி கொடுத்தாங்க. மக்கானிமுல் அஹ்லாக் கிதாப்ல சொல்வாரு, மகான் ஹுசைன் இப்னு ஹாலித் சொல்லுவாங்க, எனக்கு 3 லட்சம் ரூபாய் கடன் இருந்துச்சுங்க. 3 லட்சம் ரூபாய் கடன்னால அந்த கடன் தந்தவங்க எல்லாம் ஊரை விட்டு வெளியே போக கூடாது அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி வச்சிருந்தாங்க. நான் அதனால கடன் வாங்கிட்டு வெளியே போகாம கிடந்தேன். ஒரு பெரியவங்க அபுல் ஹசன் ஒரு பெரியவங்களை சந்திக்க ஆசைப்பட்டு என் கஷ்டத்தை சொல்லலாம்னு முயற்சி பண்ணேன், முடியல. லெட்டர் மூலமா அவங்களுக்கு தகவல் கொடுத்தேன். பெரியவங்களே 3 லட்ச ரூபாய் கடன், கடன்காரன் என்னை எங்கேயுமே போக கூடாதுன்னு நினைச்சாரு. ஏன்னா சொல்லுவாங்களே, வீட்டு சிறை மாதிரி ஊர் சிறையில வச்சிருக்கான், என்னைய எங்கேயும் போக கூடாதுன்னு பாஸ்போர்ட் பிடிக்க வச்ச மாதிரி வச்சிருக்கான். அதனால நீங்க தான் ஏதாவது வழி பண்ணணும்னு சொன்ன உடனே லெட்டர்ல மறுபக்கத்திலேயே எழுதி வச்சிருந்தாங்க, அல்லாஹும்ம அஸ்அலுக யா மன் லா இலாஹ இல்லா அன்த பிஹக்கி லா இலாஹ இல்லா அன்த அன்த தர்ஹம்னி பிலா அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 வரிகள் எழுதினாங்க. 4 மாசத்துல இதை ஓதணும்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதணும்னு சொன்னாங்க. 3 தடவை ஓதணும்னு சொன்னாங்க. 4 மாசத்துல 4 லட்ச ரூபாய் கடனும் போனது, எக்ஸ்ட்ரா ஒரு மீ 1 லட்ச ரூபாய் என் பேங்க்ல இருந்ததுங்கிற கருத்தையும் சொல்லி காட்டுறாங்க. பாருங்க, கடனுக்கு வட்டி எடுத்து வட்டிக்கு குட்டி போடுவது என்பது தீர்வல்ல. அதுக்குண்டான உதைல் இப்னு ஐயாத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, எனக்கு கடன் இருந்தது, நான் அல்லாஹ்வுடைய ஒரு இஸ்ம மட்டும் தான் ஓதிட்டு இருந்தேன். யாதல் ஜலால் வல் இக்ராம் பிஹுர்மத்தி வஜ்ஹிக்கல் கரீம். யாதல் அல்லாஹ்வுடைய பேருங்க அது. யாதல் ஜலால் வல் இக்ராம் பிஹுர்மத்தி வஜ்ஹில் கரீம். நம்ம மன்மோகன் சிங் இருக்கார்ல, முன்னால பிரதமரா இருந்தார்ல, அவர் பேர்ல திருச்சியில ஒருத்தன் லோடு மேன் ஒருத்தன் இருந்தான். திருச்சியில ஒரு லோடு மேன் என்ன செய்தான், அன்னைக்கு இந்தியா வந்து உலகம் கிட்ட நிறைய கடன் வாங்கிருக்கு. அவர் சொன்னாரு, நீங்க பாருங்க, இன்னைக்கு ஒவ்வொரு ஆளுகளுக்கும் 7000 ரூபாய் கடன் இருக்கான் நம்ம பேர்ல, ஒவ்வொரு ஆள் பேர்லயும் 7000 ரூபாய் கடன் இருக்கான். அவளை அதை பிரிச்சு ஒவ்வொரு ஆளுக்கும் ஷேர் பண்ணான். பாருங்க, 7000 ரூபாய் கடன் நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க, என் பேர்ல கடன் இருக்கு, நான் கடனை லோடு எடுத்து அனுப்பிட்டேன். யார் செக்குக்கு யார் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பினார்? அவரு மன்மோகன் சிங்குடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பினாருங்க. அனுப்பிட்டேன், என் கடன் முடிஞ்சு போச்சு, இனிமே கடன் வாங்குறதா எனக்கு கேரண்டி தான் நீங்க வாங்கணும் அப்படின்னா. அந்த என்ன சொன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆள் பேர்லயும் கடன் இருக்கா இல்லையா? புதையல் இப்னு ஐயா சொன்னாங்க, நான் அல்லாட்ட யாதல் ஜலால் வலிக்கிறான் பிஹுமத்தில் வஜியில் கரீம், யாதல் ஜலால் வலிக்கிறான், அதுன்னு என்ன அர்த்தம்? கம்பீரமானவனே, கண்ணியமானவனே, உன் திருமுகத்தின் பொருட்டால் கேட்கிறேன். உன் திருமுகத்தின், இது எவ்வளவு பெரிய ஐஸ் வைக்கிற வார்த்தை அல்லாஹ், இது அல்லாஹ் ஐஸ் வைக்கிற வார்த்தை தானங்க இது சொன்னேன். அப்போ ஒரு ஆள் கனவுல சொன்னாரு, எவ்வளவு நேரம் தான் இதை ஓதிக்கிட்டே இருப்பேன், எவ்வளவு நேரம் தான் இதோ இந்த இடத்துக்கு போப்ப உனக்கு அந்த புண்ணான இந்த எவ்வளவு தேவையான எடுப்பா அப்படின்னு ஒரு ஆள் கனவுல வந்து சொன்னார். இந்த துவாவை என் நண்பரின் இடத்திலே கேட்டுக்கொண்டார். அவர் எக்ஸ்ட்ரா 3 விஷயத்தை சேர்த்து கேட்டார். நான் பெரும் கடன் தானே கேட்டேன், அவரே கேட்டாரு, எனக்கு நீண்ட ஆயுள் தான், நிறைய அமல் செய்யணும் அதுல, அதே மாதிரி எனக்கு பணத்தை பறக்கத்தை கூட எவனு, அதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்படவே கூடாது. இன்னைக்கு பணத்துக்காக எவ்வளவு கஷ்டப்படுறேன், வெளிநாட்டுல போய் நீ கல்யாணம் முடிச்சிட்டு புது மாப்பிள்ளை போய் கொஞ்சம் கூட ஒழுங்கா பேசாம 15 நாள் விசால ஓடியாரும் பேரானா இல்லையாங்க. ரொம்ப கஷ்டப்படாம எனக்கு பணத்துக்காக கஷ்டப்படக்கூடாது. அதே மாதிரி என்னுடைய நீண்ட ஆயுள் கிடைக்கணும். அதே மாதிரி என்னுடைய இறையச்சத்துக்கு ஆரோக்கியத்தை தான் அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்ல எண்ணம். நமக்கு இறையச்சம் தான் நமக்கு நோக்காடு பிடிச்சிருக்கு. நமக்கு அல்லாஹ்வுடைய பயம் தானே நமக்கு வீக்கா இருக்கு. நமக்கு என்னுடைய இறையச்சத்துக்கு ஆரோக்கியத்தை கொடு, என்னுடைய பணத்தை நான் எனக்கு பரக்கத்தை தரணும், அதுல கஷ்டப்படக்கூடாது, நீண்ட ஆயுள் தரணும், நான் நிறைய அமல் செய்யணும், சேட்டை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யா ஜலால் வலிக்ராம் பிஹுமத் வஜில் கரீம், யா ஜலால் வலிக்ராம் பிஹுமத் வஜில் கரீம் சொல்லி என் நண்பர் எக்ஸ்ட்ரா 3 விஷயத்தையும் கேட்டாரு. எல்லாமே அவருக்கு சான்ஸ்.
ஒரே கல்ல 4 மங்கா அடிச்சார் அவர். ஒரே கல்ல அந்த துவாவை எத்தனை மங்கா அடிச்சாரு? 4 மங்கா அடிச்சாரு. அப்ப அதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, கடனுக்கு தீர்வு துவாவே தவிர கடனுக்கு தீர்வு மேற்கொண்டும் கடன் வாங்குவதல்ல. கடனுக்கு தீர்வு ரிஸ்கை கேட்பவன் யார்? மருந்தை கேட்பவன் யார்? அல்லாஹ் கேட்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? தஹஜ்ஜத் நேரத்தில் நாம் கேட்கிற துவாவே நம்முடைய. அது மாதிரி மேற்கொண்டு நீ போய் கந்து வட்டியில போய் இறங்கினாலோ அல்லது வேற ஏதாவது ஸ்பீடு வட்டியில போய் இறங்கினாலோ கடைசியில ஹார்ட் அட்டாக்ல தான் நம்ம சாக வேண்டி வருமே தவிர, எல்லாரும் மருந்து குடிச்சது குடும்பத்தோடு தற்கொலை பண்ண வேண்டிய நிலைமை வருமே தவிர, அல்லாஹ்ட்ட முறையிட்டால் மட்டுமே அந்த கடனில் இருந்து அல்லாஹ் காப்பு. ஒரு ஆள் சொன்னார், ஹசரத் நீங்க சொன்ன துவா நான் அவுலியாவே இல்லையே, எனக்கு நடந்ததுன்னு சொன்னார். ஒரு ஆள் எங்க ஊர்ல சொன்னார். எல்லாத்துக்கும் நடக்குங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடனில் இருந்து அல்லாஹ் நம்மை காப்பாத்துவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.